வாங்க, ஆரோக்கியமும் சுவையும் நிறைந்த ரசம் எப்படி வைக்கிறது அப்படின்றத இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். ரசம்னா யாருக்கு தாங்க பிடிக்காது? சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் பிடிச்சமான ஒரு விஷயம் தானே ரசம். சரி, அந்த ரசம் எப்படி வைக்கலாம் அப்படின்றத இன்றைக்கி பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை, அது கூடவே பூண்டு, 2 பச்சை மிளகா, தக்காளி, புளியை முன்னாடியே நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். நான் எப்பவுமே ரசத்துக்கு இடித்து வைக்கிறது தான் வழக்கம். இந்த உரலில் தான் நான் இடிப்பேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இங்கே 2 டீஸ்பூன் நான் ரசப்பொடி எடுத்து வச்சுருக்கேன். இந்த ரசப்பொடி பார்த்திங்க அப்படின்னா 3 மாதத்துக்கு ஒரு தடவை என்னோடய அம்மா எனக்கு அரைச்சி கொடுத்து விடுற ஒரு ரசப்பொடி தான். இந்த ரசப்பொடி இல்லை அப்படின்னா என்னால் சுவையான ஒரு ரசம் வைக்கவே முடியாதுங்க. இதோட ரெசிபியை நான் உங்களுக்கு இன்னொரு முழு வீடியோவில் போட்டு விடுறேன். சரி, இப்போ பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி இது எல்லாத்தையுமே நம்ம இடித்து தக்காளியோடு சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்குவோம். இப்போ நல்லா பிசைஞ்ச பிறகு அதை வந்துட்டு அதை ரெண்டுமே ஒன்றா நல்லா பிசைஞ்சு வந்த பிறகு நம்ம நான் ஏற்கனவே எடுத்து வச்சிருக்கிற ரசப்பொடியை அதோட சேர்த்துப்போம். இந்த ரசப்பொடி, தக்காளி, இடித்து வச்ச அந்த பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு விட்ட பிறகு நமக்கு தேவையான அந்த புளிக்கரைசல் தண்ணியை வந்துட்டு இந்த கலவையோடு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ புளி தண்ணி உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ உங்களுடைய குடும்பத்தோட அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அங்கே புளி தண்ணியை நீங்கள் சேர்த்துக்கலாம். புளி தண்ணி எல்லாமே சேர்த்ததுக்கு அப்புறம் நம்ம அடுப்பில் நம்மளுடைய பாத்திரத்தை வச்சு பாத்திரம் சூடானோடனே எண்ணெய் சேர்த்து எப்பவும் போல் வந்துட்டு கருவேப்பிலை, கடுகு, காஞ்ச மிளகா, பெருங்காயத்தூள் இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் மஞ்சத்தூள் எல்லாமே சேர்த்து நம்ம ரசத்தை தாளித்து விட்டுக்கலாம். ரசத்தை தாளித்து விடும்போது உங்களுக்கு எவ்வளோ தூரம் தண்ணி தேவைப்படுதோ அந்த தண்ணியுமே வந்துட்டு அப்போவே நீங்கள் அளவை சேர்த்துக்கலாம். கூடவே வந்துட்டு கடைசியாக நம்ம இந்து உப்பு கொஞ்சம் வந்துட்டு ரசத்துக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, ருசியான ரசம் வந்துட்டு ஒரு நொடியில் நமக்கு தயாராகிடும். இந்த ரசம் பார்த்திங்க அப்படின்னா வந்துட்டு நமக்கு சாப்பிட சாப்பிட எவ்வளோ சாப்பாடு சாப்பிட்டாலும் வந்துட்டு உள்ளே போய்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு அம்மா கைப்பக்குவத்தோடு கூடிய ஒரு ரசமாக இது கண்டிப்பாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் ரசம் நல்லா வைக்காத ஆளாக இருந்தால் கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயம் உங்களுக்கு பிடிக்கும். சமைங்க. சமைச்சு பார்த்தோன்னா வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.